Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி இடைநீக்கம், வெளியான காரணம். நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது. யாழில் மர்ம நபர்களால் தீயிட்டு எரிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள். அனுர அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேற்றம். கதிர்காமத்தில் வெடித்து சிதறிய எரிவாயு கொள்கலன். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நீதிமன்றத்துக்கு செல்லும் வழியில் விபத்து, போலீஸ் அதிகாரி பலி. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரச பேருந்து சாரதி மீது வாள்வெட்டு விவகாரம் விசாரணையில் சிக்கிய மூவர். தொடர்பான விரிவான செய்திகள். போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்ட பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கே புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே போதைப்பொருள் பாவனையில் ஈடுபடுவதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களை வைத்திய பரிசோதனைக்குட்படுத்தி அவர்களை பணியிடை நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த நான்கு மாதங்களில் பதினேழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நாளைய தினம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய மின்சார தேவையை நிர்வகிக்க முடிந்ததால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் மின்சார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை வன்முறை குழு ஒன்று தீயிட்டு எரித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை வீட்டுக்கு வருகை தந்த வன்முறை கும்பல் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடனும் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன இதுவரை இதுகுறித்து யாருக்கும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதேவேளை சுகத் திலகரத்ன ஒலிம்பிக் போட்டிகளில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபராவார். இதேவேளை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற சுசந்திகா ஜெயசிங்க, தமயந்தி தர்ஷா ஆகியோரும் தற்போது ஆஸ்திரேலிய குடியுரிமைக்காக அங்கு வசித்து வருகின்றனர். கதிர்காம பகுதியில் எரிவாயு கொள்கலன் வெடித்து சிதறியதில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். கதிர்காமம் கடற்படை பகுதியில் இன்று காலை இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மாத்தறை கெகுனுதுராவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணும் முப்பத்தி ஆறு வயதுடைய ஆணும் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்த போது எரிவாயு கொள்கலன் வெடித்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் கதிர்காமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தெபரவெவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வீட்டுக் கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்பட உள்ளது. கடன் தொகையை திருப்பி செலுத்தக்கூடியவர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்று செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். களுத்துறை அகலவத்தை கெகுலுலந்தல பிரதேசத்தில் போலீஸ் முச்சக்கர வண்டியொன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அகலவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். புலட் சிங்கள போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரொருவரை போலீஸ் முச்சக்கர வண்டியில் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லும் போதே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த போலீஸ் கான்ஸ்டபிளும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக பிம்புர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்ற போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகலவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். லிட்ரோ எரிவாயுவின் விலையில் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்தன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு பகுதியில் வைத்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரும் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வாள்வெட்டு நடத்திய பகுதி புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதி என்பதால் புதுக்குடியிருப்பு போலீசாரிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு பகுதியில் வைத்து கடந்த ஏழாம் தேதி குறித்த வாள்வெட்டு இடம்பெற்றிருந்தது. இதன் காரணமாக பேருந்தில் பயணிகள் நடுவீதியில் நிர்கதிக்குள்ளாகினர். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற அரசு பேருந்தின் சாரதி மீது விசுவமடு பகுதியில் வைத்து அடையாளம் தெரியாத நபர்கள் இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். தாக்குதலுக்கு இலக்கான சாரதி படுகாயங்களுக்குள்ளான நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.